இன்னைக்கு தான் மொத மொத சந்தோஷமா கட்டில படுக்கிறோம். அதுக்குள்ளே யாரோ தெரியல அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாங்க. யாரு அது?
உனக்கு தெரியாத?
நான் இப்பதானே வந்து, எனக்கு எப்படி தெரியும்?
அது நாலாவது வீட்டு புள்ளி டெய்லி வரும், சோறு காக்கும், காசு காக்கும், காசு காக்குங்க. அதுக்கு நான் கொடுத்து அனுப்புவேன்.
அண்டை விட்டு புள்ளிவளா?
பின்ன பின்ன நம்ம புள்ளி
ஏன்னு தெரியல, பசி ஆட்டுக்கு வந்து கத்துது.
யாரும் அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க.
வந்து ஏன்னா நம்ம வாசல்ல கத்துது அல்லவா? நான் எதா இருந்தா கொடுத்துட்டு வரேன்.
ஏ சாமி வாணா, நீ எங்க போறங்கிற?
இல்லைங்க, ஒரு பிள்ளையா இருந்து கத்தும் போது நமக்கு பாவமா இருக்கு. நீங்க உட்காந்துங்க, பார்த்து வரேன். பாப்பா.
அம்மா யாரம்மா, யாரம்மா, என்ன ஊரம்மா, ஊரு பேரு என்னன்னு கூறம்மா. என்னம்மா எங்க வீட்டுக்குள்ள வந்து வெளியே வரிய? யாரு? உன் பேர் என்ன? உன் ஊர் என்ன?
ஏய், வீட்டுக்காரங்க தான் வீட்டுல இருந்து வருவாங்க.
ஆறு வீடு.
எங்க வீட்டுனாக்க நீ யாரு முதல்ல?
இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி.
ஏய், நீ யாருடி?
வாடி போடின்னா பல்ல கழட்டிடுவேன்.
ஏய், பல்லு பல்லு போயிரும் உன் பல்லு.
எங்க வீடுடி?
எது?
இதுலடி.
ஆறு போன வீடு, ஓயா போன வீடா, ஒக்கா போன வீடா?
நீ நீ போன விடா.
நான் பிறந்த வீடு.
ஏய் சி.
நித்யாபுரி பெற்ற தாண்டவர் கூடிய நித்தியராஜுக்கு நித்திய வலிக்கு சக்தி வலிக்கு பிறந்த நாங்க மூன்று பிள்ளைகள். அண்ணாரைக்கு உத்தமசீலன், தத்துவசீலன், என் பேர் முத்தழகி.
ஏண்டி, நம்ம வீட்டுக்காரர் கல்யாணம் இல்லைன்னு தானே சொன்னாரு.
ஆமா.
அப்போ அடையாளம் தெரியாத வந்துட்டாளாட்டுக்குது.
ராகமான்னு ரகமாமான்னு.
டேய்,
நீ யாரு?
நித்யாபுரி வட்டணத்தை ஆண்டி வரக்கூடிய உத்தமசீலனுடைய மனைவி பரிமளா.
யாருக்கு? எங்க அண்ணனுக்கு என்ன கல்யாணமே அவளை அறிவிட்ட நாய
என் புருஷனுக்கு தங்கச்சி அண்ணன் ஆறு கிடையாது. என் புருஷன் மட்டும்தான்.
ஊடு தடுமா.
அடையாளம் தெரியாது வந்துட்ட. போடி அப்படியே போடிக்கிறேன், போடி போடி.
நேத்திக்கு வந்தா என்ன ஓட்டு விட்டு போகிறியா?
ஏ அப்புறம் என்ன?
என்னடி?
எங்க அண்ணன் உத்தமசீலனுக்கு கல்யாணம் ஆகல. நீ யாரு?
ஏய் சி, அந்த உத்தமசீலன்.
அடி தாசி போல கையை ஏந்தி வேசி போல பேச வந்தா, தாசி போல கையை ஏந்தி வேசி போல பேச வந்தா, தாசியே போடி வேசியே. ஏய் ஏ தேவையா?
ஓ
ஏ தத்துவாதி, ஏ தாசி,
யார் வந்து தேவடியான்ற? என் மாடு தேவடியா, இதுக்கு தேவடியா, நானும் ரெடி தேவடியா.
டேய், கேட்டு விடுற நாலு கேள்விங்கிற.
இன்னும் 10 ராத்திரி வந்தா எல்லாத்தையும் வெட்டிட்டு போடுவான்.
எங்க வீட்டை விட்டு வெளியே போய் ஊற வரத்தவள.
ஆமா.
இத்தனை ஊரு 10 100 ஆம்பளை புறை
ஏய் ஏய் மரியாதை கட்டுவ, வெளியே போ.
என்னடி, எதுக்கு போக முடியும்? போகவே முடியாதுடி.
சக்கரத்தி வாய மூடடி தடி செருக்கி, சக்கரத்தி வாய மூடடி.
அடி சரிக்கி தேவடியா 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 தடி சரிக்கி தேவடியா வாய மூடு. பாரு பாவம், யாரோ வந்து ஏப்பா வந்தப்பா தலைப்பாக்கார நாடகார உரிய நிறுத்தணுமா?
போடா.
ஒரு வீட்டுக்கார நாடகம் வச்சு குதிரை சும்மா மூளைக்கு மூளை வேலை ஸ்டாப் பண்ணி வைக்கவா சிவா, வேலை சத்தம் போட்டு ஸ்டாப் பண்ணி வைக்க.
தேவடியா தாசி வேசின்னு என்ன சொல்லக்கூடாது. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி நானு.
அடி தாசி பால கைய நீட்டி பேசி பால பேசலாமா? தாசி பால கைய நீட்டி பேசி பால பேசலாமா? நீ யாரவ? போடி பேசிய பாவம், ஏதோ பசியாட்டு இருக்கு, ஏதோ சாப்பாடு கொடுக்கலான்னு வந்த கொள்ளத்துக்கு உனக்கு.
யாருக்கு? என் வேலைக்கார நாய நாய வெளியே போடி நீ என் வேலைக்கார நாய நாய வெளியே போடி நீ.
இரு இரு இரு. என்னைக்கும் முன்னே சொன்னேன், விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போக மாட்டான், கெட்டு போறவன விட்டு கொடுக்க மாட்டான். நம்ம பாவத்தை நினைச்சு வந்தோம்ல.
ஆமா
இப்போ இவ வந்து எங்க அண்ணங்கிறான், அவன் வந்து எனக்கு தங்கச்சி இல்லைங்கிறான்.
ஆமா ஆமா
இப்போ வச்சுக்கோ விவகாரத்தை எப்படின்னா, முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
ஆ ஆமா இல்ல
எப்படி முள்ள முள்ளால தான் எடுக்கணும். ஏ மன்னவா,
என்னாச்சு உனக்கு?
சாமி, ஐயோ சாமி,
ஏன் உனக்கு என்னாச்சு?
உங்களுக்கு தங்கச்சி இருக்கிறாங்களா இல்லையா?
எனக்கா?
ஆமா,
நான் முதல்ல என்ன சத்தியம் பண்ணேன்?
சத்தியம் செய்த யாரோ ஒரு தேவடியா பொண்ணா பிறந்திருந்தா
அப்புறம்
அந்த தேவடியா முட்டை ஏன் எங்க அக்காவை என்ன அடிக்கிற அந்த தேவடியா முட்டை பொறுத்து அவ போனவ
ஊரும் பத்தாது, உலகமும் பத்தாது, நாடும் பத்தாது. எங்க நீ எப்பேற்பட்ட கேள்வி கேட்டுமா? ஏ சாமி, என்ன பார்த்தா நான் தாசியா
பத்தாவது படிக்கிறேன்.
ஐயோ என்னாச்சு உனக்கு?
பேசியா என்ன தாசின்னி
சாமி, ஐயோ சாமி,
ஏன் உனக்கு என்னாச்சு?
உங்களுக்கு தங்கச்சி இருக்கிறாங்களா இல்லையா?
எனக்கா?
ஆமா,
நான் முதல்ல என்ன சத்தியம் பண்ணேன்?
சத்தியம் செய்த யாரோ ஒரு தேவடியா பொண்ணா பிறந்திருந்தா
அப்புறம்
அந்த தேவடியா முட்டை ஏன் எங்க அக்காவை என்ன அடிக்கிற அந்த தேவடியா முட்டை பொறுத்து அவ போனவ
ஊரும் பத்தாது, உலகமும் பத்தாது, நாடும் பத்தாது. எங்க நீ எப்பேற்பட்ட கேள்வி கேட்டுமா? ஏ சாமி, என்ன பார்த்தா நான் தாசியா
பத்தாவது படிக்கிறேன்.
ஐயோ
பேசியா என்ன தாசின்னி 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 சொன்னாலே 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 இனிமேலுக்கு இந்த வீட்டுல ஒரு நாள் இருக்க மாட்டா.
ஏ சாமி ஆயா
அது என் தேவடியா இருக்கிறாளே, என்ன பத்தாத பத்தினி என்ன தேவடியான்னு சொன்னாலே இவள சொல்றா,
தேவடியா இருக்க அந்த தேவடியா முண்டா.
எந்த தேவையா ஒண்ணும் தேவையா என்னது ஏ சாமி அப்பா
இவளை தாசிங்கிறா, என்ன தேவடியாங்கிறா. இந்த வீட்டுல அப்பா வேணாம் வேணாம். என்னடா பேச்சு பின்னாடி இந்த வார்த்தை உன் குடும்பத்தை நீ வச்சுக்க. நீ வா, நம்ம போவோம். இங்க
ஏ சாமி ஆயா
அந்த தேவடியா அடிச்சாடியில என் காலெல்லாம் வலிக்குது.
என்ன
அப்பா நல்லா புடிச்சு விடுங்க. அம்மா புடிச்சு விடு, புடிச்சு விடு. இங்க இங்க புடி. அப்பா இந்த கால், இந்த கால், இந்த கால், இந்த கால்.
காலு
அப்பா இந்த மாதிரி கையை பிடிச்சு விடியா, கையை பிடிச்சு விடு.
இந்தாண்ட இவரு பிடிச்ச முடியா?
என்ன அடிச்சாலே.
எவரு பிடிச்ச முடியா?
அம்மா அப்பா அப்பா இந்த கை, இந்த கை, இந்த கை.
ஆமா, உடம்பெல்லாம் போகுது.
ஏ அண்ணா
போதுராயா.
அண்ணா என் காலு
எங்க என் இடுப்பை பிடிச்சு விடு, என் இடுப்பை.
ஐயோ என்ன பின்ன?
அந்த தேவடியா அருள் காட்டுற. வாங்க வாங்க, டீ இந்தாங்க. அங்க நிக்கிற பத்தியா மைக் வண்டி தேவடியா.
மாமா கொத்தனூர்ல எத்தனை பேர் போனாலும் தெரியல. தேவடி என்ன போட்டு அம்மா அடி அடிச்சு அம்மா அடி தேவட அகத்துல அம்மா போனாலும் தெரியல சாமியா.
போட்டு அடிச்சுட்டாங்க.
இந்த பாரு, அவ இருக்கிறாளே, அவதான் என்ன அடிச்ச அடி. அம்மா அம்மா அம்மா, இருங்க இருங்க இருங்க, தலைவர தலைவர.
மாமா அந்த தேவட போட்டு அடிச்சு சாப்பிடு.
ஹலோ,
தீர்பாலா தீர்பாலா தீர்பாலா.
என்னப்பா சரியான குத்தம்ப போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவதான் என்ன அடிச்சவா, அவதான் என்ன உதைச்சவா, அவதான் தாசி வேசின்னு சொன்னவா.
யாருன்னே தெரியலையே.
எந்த சாட்டையால என்ன அடிச்சாலோ அந்த சாட்டையால அவளை அடிக்கணும், அவளை உதைக்கணும்.
அண்ணா
அடியா வாடி.
ஏ அண்ணா
ஏய், சே.
ஏய் இங்கே வந்து நாங்க போய்
அடி பாடி படுவாவே பாடி படுவாவே
தலைவரே இங்கே நீங்க நாங்க வீடியோ எடுக்கிறோம்.
ஏ அண்ணா,
உதச்சு விடுங்க, உதைங்க, நல்லா எட்டி எட்டி உதைங்க.
அண்ணா வாழ கொடுத்தாச்சே.
தாயே.
அண்ணா வாழ கொடுத்தாச்சே.
ஏய்
வாழ்க்கையா இருக்கலாமா?
ஏய் ஒரே ராஸ்கல். ஒரே வாரம்
அண்ணா கொய்யா மரம் மாச்சே.
ஆடுறாது.
அண்ணா கொய்யா மரம் மாச்சே. எனக்கு கொத்தி அறியலாமா? அவ காலை தொடாத, அவ காலை தொடாத, அவ தேவடியா.
சாமிடி கைதா
ஏங்க
சாமி
ஏ சாமி, என் காலை புடிச்சு விடு, என் காலை புடிச்சு விடு.
அண்ணா பெண்ணா கொடுத்தாச்சே.
அப்பா அப்பா அப்பா, வீந்து கும்பிடியா, வீந்து கும்பிடியா, வீந்து என் காலை கும்பிடியா.
எனக்கு தேடியா இருக்கலாமா?
அவளை போய் அடிச்சு விடு, உடச்சு விடு, உதவல.
எப்படியா ஓடி விட்டு விட்டு வெளியா
அண்ணா கூட பிறக்கலையா?
என்ன தேவடியால, என்ன தேவடியாடா, தேவடியாடா, என்ன என்ன தேவடியாடா, தேவடியாடா, என்ன
காலால உத.
கூட பிறக்கலையா? நம்ம கூடி பாரு உன்னலையா?
கூடி பிறக்கலையா, அவ கூட்டி பாரு.
அண்ணா பெண்ணா பிறந்த போல.
ஏய்
கூட
ஏய்
என்ன எத்தனை தடவை தேவடி அண்ணா? உன் வாயால ஒரு வார்த்தை தேவடி அண்ணு.
தேவடியா?
பல்லார வழியில கண்டார வழியில
கண்ணார வை.
அண்ணா சொல்லாதண்ணா,
என் பொண்டாட்டின்னு.
இவன் பொண்டாட்டி தேவடியா?
சொல்லாதண்ணா. அடினா என்ன அடினா, அந்த வார்த்தை சொல்லாதண்ணா, உன் வாயால சொல்லாதண்ணா.
ஏய்
எங்க நீ பொண்டாட்டின்னு சொன்னாதான் உன் கூட குடும்பம் பண்ணுவா.
தேவடியா, அந்த சாமி முகம் எப்படி இருக்குது? இது மூஞ்சி நல்லா இருக்குதா? உன் மூஞ்சி நல்லா இருக்குது தேவடியா.
சிவா, நீராடுப்பா.
என்ன இருந்து இந்த கேள்வி மோசமான
ஏய், எங்க
என்னமோ இருந்து இந்த கேள்வி மோசமான
20 நிமிஷம் வந்து.
ஆகாத காலம் வந்து ஐயா காலமாச்சா.
சிவா, கட் பண்ணு, கட் பண்ணு.
பறந்த ஒரே.